இரவின் இனிய கீதங்கள் ஆகஸ்ட் 13. அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார்கள். லூக்கா 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நாம் இந்த அறுவடைக்கால இறுதியில் இருக்கிறோம். அறுவடை பணி தீவிரமடைந்திருக்கிறது. நாம் அதில் பங்கு பெறுபவர்கள் என்பதை விசுவாசித்தால் மாபெரும் பிரதான அறுவடையாளர் நம்மை தம்முடைய வேலையில் உபயோகப்படுத்தி ஆசிர்வதிக்கிறார் என்பதையும் விசுவாசிக்க வேண்டும். இந்த அறுவடை ஊழியத்தில் கூட தோன்றும் ஏமாற்றங்கள், எதிர்ப்பு மேகங்கள் ஆகியவற்றைக் கண்டு பயப்படாமல் செய்யும்படி கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதைச் செய்தால் அவருடைய ஆசிர்வாதத்தை பெறலாம். விசுவாச கண்ணுடன் இரட்சண்யத்தின் தளபதியாகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்த்து உழைப்போமேயானால் அநேகரை அவருடைய ராஜ்யத்திற்குள் அவர் கொண்டு வரக்கூடும். அதற்காக அவரது அன்பு, வைராகியம், பிரயாசம் யாவற்றையும் தருவார். ரீபிரிண்ட் 2513.
வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இரவில் பாடல்கள் ஆகஸ்ட் 13 அப்படிங்கிற தலைப்புல ஒரு சின்ன உரை. இதோட ஆதாரம் லூக்கா 17.5, கர்த்தாவே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்ங்கிற ஒரு நேரடியான வேண்டுதல்.
ஆமா, இது ஒரு முக்கியமான வேண்டுதல்.
இந்த குறிப்பிட்ட பகுதி மறுபதிப்பு 2513ன்னு சொல்றாங்க. அந்த வெளியீட்டிலிருந்து எடுத்திருக்காங்க.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல நம்பிக்கை, செயல்பாடு, அப்புறம் நம்மளோட கண்ணோட்டம் பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் ஆழமா பாக்குறதான்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல்லயே அந்த வேண்டுதல், கர்த்தாவே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், இதுதான் மையமா தெரியுது இல்லையா?
ஆமா, அதுதான் அடித்தளமே. ஏன்னா அடுத்து வர்ற எல்லா விஷயங்களும், அதாவது செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே இந்த விசுவாசத்தோட அடிப்படையில தான் அமையுதுன்னு இந்த உரை சொல்லுது.
ஓ, சரி.
குறிப்பா ஒரு உருவகத்தை இங்க பயன்படுத்துறாங்க.
ஆமா ஆமா, அந்த அறுவடை காலம் உருவகம். நாம இந்த யுகத்தோட அறுவடை காலத்துல இருக்கோம்னு, அந்த வேலையில பங்கு பெறோம்னு சொல்றாங்க. இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. இந்த அறுவடை காலம்னா அது எதை குறிக்குது நீங்க நினைக்கிறீங்க?
இது அந்த உரையின்படி பார்த்தா ஒரு முக்கியமான காலகட்டம், ஒரு ஆன்மீக பணி நடக்கிற நேரம்னு சொல்லலாம்.
சரி.
அந்த வேலைய செய்ய நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம அந்த அறுவடை காலத்துல இருக்கோம்னு நம்புறது மட்டும் பத்தாது.
என்னது? ஓ, அப்ப வேற என்ன வேணும்?
அந்த வேலைய வழி நடத்துறாரே அந்த பிரதான அறுவடைக்காரர், அவர் மேலயும் நம்பிக்கை வைக்கணும்னு சொல்றாங்க.
அதாவது அந்த தலைவர் மேல நம்பிக்கை வைக்கணும்னு சொல்றீங்களா?
கரெக்ட்.
அந்த தலைவர், அதாவது இயேசுன்னு எடுத்துக்கலாம் இந்த சூழல்ல, அவரு நம்மள பயன்படுத்த முடியும், ஆசிர்வதிக்க முடியும்னு முழுசா நம்பணும்.
ஓஹோ, இது வெறும் செயல்பாடு மட்டும் இல்ல, அந்த தலைமை மேல வைக்கிற நம்பிக்கை ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. நம்பிக்கை தான் இங்க முக்கிய பங்கு வகிக்குது.
சரி, அப்போ அந்த நம்பிக்கையோட செயல்படுறத பத்தி என்ன சொல்றாங்க? நடைமுறைக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா? ஏன்னா சில சமயம் சோர்வா இருக்குமே.
நிச்சயமா அதையும் சொல்றாங்க. அதாவது மேகங்களையும் மனத்தளர்ச்சிகளையும் பார்க்காதீங்கன்னு அறிவுரை சொல்றாங்க.
தடைகளை பார்க்காதீங்கன்னு சொல்றாங்களா?
ஆமா, அத பார்த்து சோர்ந்து போகாம உங்க கையால என்ன செய்ய முடியுமோ அத முழு பலத்தோட செய்யுங்கன்னு சொல்றாங்க.
முழு பலத்தோட செய்யணும்னு சொல்றது அது எப்படி? சும்மா இயந்திரத்தனமா செய்யறதா?
இல்ல இல்ல, அதுக்கு ஒரு வழி சொல்றாங்க. விசுவாச கண்ணுடன் செய்யணும்.
விசுவாச கண்ணுடனா?
ஆமா. அப்புறம் நம்ம தலைவரான இயேசுவ பார்த்து செய்யணும்னு சொல்றாங்க.
ஓ, அப்ப நம்ம கவனம் சிதறாம அவர் மேல இருக்கணும்.
சரியா சொன்னீங்க. நம்ம செயல் வந்து கடமைக்காக இல்லாம நம்பிக்கையோட சரியான நோக்கத்தோட அவரை பார்த்து செய்யணும். அதுதான் முக்கியம்.
சரி, இது புரியுது. அப்போ வெற்றிங்கிறது எப்படி பாக்குறது? நம்ம சாதாரணமா ஒரு வேலை செஞ்சா அதோட ரிசல்ட் தானே முக்கியம்.
இங்க தான் ஒரு சின்ன வித்தியாசம் வருது. வெற்றிங்கிறது எத்தனை பேரை நம்ம ராஜ்யத்துக்கு கொண்டு வரோங்கிறது மட்டும் இல்லையா?
அப்படியா? பின்ன எப்படி?
உண்மையான வெற்றிங்கிறது அந்த ராஜாவுக்கு, அதாவது அந்த தலைவருக்கு நம்மளோட அன்பையும் ஆர்வத்தையும் முயற்சியையும் காட்டுறதுல தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ நம்ம போடுற எஃபர்ட், நம்மளோட இன்டென்ஷன், இதுக்கெல்லாம் மதிப்பு அதிகம்னு சொல்றீங்க. ரிசல்ட்டை விடவா?
அப்படிதான் தெரியுது. அதாவது ராஜா குறைந்தபட்சம் அவருடைய அன்பு, ஆர்வம் மற்றும் அதற்கான முயற்சியின் ஆதாரத்தை கொண்டிருக்க வேண்டும் சொல்றாங்க.
இது கொஞ்சம் வித்தியாசமான கண்ணோட்டமா இருக்கே.
ஆமா, நம்மளோட அர்ப்பணிப்பு, நம்மளோட ஈடுபாடு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. விளைவுகளும் முக்கியம்தான், ஆனா அது மட்டுமே அளவுகோல் இல்ல.
சரி சரி. அப்போ மொத்தமா இந்த உரையிலிருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்திகள் என்னன்னு சொல்லுங்களேன்.
முதல்ல நம்பிக்கை. அது நம்ம திறமையில மட்டும் இல்லாம அந்த தெய்வீக வழிகாட்டுதல் மேலயும் இருக்கணும்.
ஓகே.
ரெண்டாவது, விடாமுயற்சி. தடைகளை சோர்வுகளை பார்க்காம தொடர்ந்து செயல்படணும்.
சரி.
மூணாவது, வெற்றிய வந்து வெறும் நம்பர்ஸ்ல பார்க்காம நம்ம காட்டுற அன்பு, ஆர்வம், முயற்சி இதுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்கணும்.
சுருக்கமா சொன்னா நம்பிக்கை செயலுக்கு வழிவகுக்குது. செயல் வந்து கவனத்தோட இருக்கணும். அந்த முயற்சியே ஒரு விதமான வெற்றி தான். அப்படிதானே?
சரியா சொன்னீங்க.
உங்களுக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது? இந்த சிந்தனைகள் உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி பொருந்தும்னு நினைக்கிறீங்க?
அர்ப்பணிப்பு வழியா அந்த ராஜாவுக்கு அன்பு காட்டணும்னு சொல்லுதுன்னு இல்லையா?
ஆமா.
அப்போ நீங்க உங்க வேலைகள்ல இல்ல வாழ்க்கையில சந்திக்கிற சவால்கள்ல வெறும் ரிசல்ட்ட மட்டும் பார்க்காம அந்த செயல்பாட்டிலேயே நீங்க காட்டுற ஆர்வம், முயற்சி, உங்க நோக்கம், இது மேல கவனம் வச்சா எப்படி இருக்கும்?
கண்ணோட்டம் மாறுமா?
மாற வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒருவேளை சில சமயம் சோர்வா உணரும் போது கூட இந்த மாதிரி நம்மளோட முயற்சியும் நோக்கத்தையும் நினைச்சு பார்த்தா தொடர்ந்து இயங்க அது ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கலாம். இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.